இந்த மாதிரி எல்லோருமே படிச்சவங்களா சொல்வலை வேட்டுவர்களாக இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட வந்து என்ன அறிமுகப்படுத்தி பேச வைக்கிற தம்பி யுகபாரதிக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என் பேச்ச கேட்கறதுக்கு தயாரா இருக்கிற நீங்க உங்களெல்லாம் பார்த்தாலும் ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ஏன்னா புலவர்கள் என்ன ரொம்ப அறுத்து விடுவாங்க. அதுதான் நம்முடைய ஒரு சிலர் தவிர நம்முடைய மரபு அது. அது மாதிரி ஏதாவது பழைய பிளேடு கிளேடு வச்சு அறுத்து விட்டா என்ன பண்றதுன்னு அச்சத்தோடையும் சில பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் அப்படி உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கான மாட்டேன், கஷ்டப்படுத்த மாட்டேன். ஏன்னா நான் புலவருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பல்வேறு விதமான வாசிப்பு அனுபவம் எனக்கு உண்டு. நான் ரசிச்சு வாசிப்பேன். உண்மையிலேயே நான் வந்து ஒரு எழுத்தாளரும் கிடையாது, புலவரும் கிடையாது. நான் ஒரு வாசகன். எந்த புஸ்தகம் படிச்சா கிடைச்சாலும் வாசிச்சு முடிவேன் நான். அது எனக்கு சிறு பிள்ளையில இருந்து பழக்கம். என்னுடைய ஏன் எங்க வீட்டுல யாருமே படிக்க மாட்டாங்க. எங்க அம்மா அப்பா படிச்சது கிடையாது. வேற யாரும் என் தம்பிங்க தங்கச்சிங்கெல்லாம் படிக்க வச்சேன், இந்த மாதிரி படிப்புக்கு வரவே இல்லை யாருமே. எனக்கு அதுல மேல இந்த வாசிப்புன்னா அது ஒரு ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியான, எனக்கு இன்னும் சொல்ல போனா என் உயிரை வளர்த்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி அதுல இப்ப சினிமாக்காரர்களை பொறுத்தளவுல எனக்கு ஒரு வியப்பு இருந்ததை தவிர ஈர்ப்பு ஒரு காலமும் வரல. ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம், சினிமாக்காரர்கள் தான் கடந்த எழுபது எழுபது எண்பது ஆண்டு கால தமிழ் வரலாற்றை நகர்த்தி கொண்டு செல்வர்களாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இன்றைய கலாச்சாரத்தினுடைய நல்லதுகளுக்கும் சரி கெட்டதுகளுக்கும் சரி சினிமா சார்ந்தவங்களுடைய பங்களிப்புங்கிறது மிக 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 முக்கியமானதாக இருக்கு. இந்த பார்வையில தான் நான் வந்து யுகபாரதிய பார்க்க ஆரம்பிச்சப்ப எனக்கு ரொம்ப வியப்பு என்னன்னா, வியப்பு மட்டும் இல்ல, ரொம்ப கவலை இருந்தது. உண்மையில் நம்ம ஒரு மிக வளமான ஒரு சிறந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள். நிஜமாவே ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு கால ஒரு சிறப்பான வரலாறு. வெறுமனே வந்து போர்கள் அது இது அப்படின்னு இல்லை, இலக்கியம் சார்ந்து, நுண்கலைகள் சார்ந்து, இசை சார்ந்து, நாட்டியம், எந்த ஒரு சிற்பக்கலை கலைகள் சார்ந்து, மேநாடுகளுடன் உறவு, வர்த்தகம், இந்தியா போன்ற இந்தியாவின் மற்ற பகுதிகளுடன் நமக்குள்ள உறவு, பல விஷயங்கள் ரொம்ப வியப்பளிக்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய இலக்கிய வரலாற்றில் நிறைய இருக்குது. அது ரொம்ப அழகழகா சொல்லக்கூடிய பாடல்களும் இருக்குது. அது வந்து இன்னைக்கு வந்து விஞ்ஞானபூர்வமா உண்மையாகிட்டு கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்படியான இது வந்து அன்னைக்கு என்னன்னா இன்றைய தலைமுறை அதுல இருந்து ரொம்ப விலகி போகுதோ. இன்னைக்கு வீட்டுல உள்பட பிள்ளைகள் தமிழை ஒழுங்கா படிக்கிறது இல்ல, பேசுறது இல்ல, பெற்றோர்களுக்கு அதனுடைய அருமை தெரியல. அப்ப இப்ப நம்முடைய பாரம்பரியம் பற்றி நம்ம உண்மையிலேயே சரியா சொன்னோமா இல்லையா? இவர்களுக்கு சரியா நம்ம புரிய வச்சோமா இல்லையா? அப்படியான ஒரு ஒரு மிகவும் சிறப்பு மிகுந்த சமுதாய ஒரு ஒரு சமூகத்தினுடைய நம்ம அவங்களுடைய வாரிசுகளுங்கிற உணர்வு நமக்கு ஏன் வராம போச்சு? ஆனா அதுல என்னன்னா, அது விரிவா பேச முடியாது, நிறைய பேர் பேசுறாங்க. இந்த விஷயத்தை எடுத்தா மூன்று மணி நேரம் பேசணும், போர் அடிக்காது, அவ்வளவு சொல்ல முடியும். ஆனா அதுக்கு இது நேரம் இல்லைங்கிறதுனால ரொம்ப சுருக்கமா நீங்க தயவு செய்து எல்லாரும் படிக்கிறவங்க, நீங்க நிச்சயமா சிலது சொன்னா படிச்சிருவீங்க. இப்ப இன்னொரு வசதி என்னன்னா, சென்ற தலைமுறைக்கு கிடைக்காத காணாத பல காட்சிகள் நமக்கு கிடைக்குது. இப்போ இப்ப வந்து நான் இப்ப ஓ வே சாமிநாதன் சொல்றாங்க, பெரிய தமிழ்ல மிகப்பெரிய அறிஞர்கள். அதுக்கு முந்தி வந்து ஆறுமுக நாவலர், பின்னால வந்து வையாபுரி பிள்ளை, ரா ராகவேங்கர், மு ராகவேங்கர், மு அருணாசலம், நீலகண்ட சாஸ்திரி, இப்படி பலரும் நிறைய பேர் வரலாறு எழுதுறவர்களே. அவ்வளவு பேரும் ஆச்சரியமா நிறைய இடத்துல தப்பா எழுதியிருக்காங்க. ஆமா, தப்பு, அது காரணம் அவங்க இல்ல. ஏன் எனக்கு எப்படி தெரியும்? நான் மட்டும் பெரிய அறிஞரா? படிச்ச அனுபவத்துல வர்றதுதான். எவனுமே அறிஞன் கிடையாது. அது அது மொதல் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். அந்த அறிஞன், மகா பெரிய மனுஷன், மாபெரும் மனிதன், இதெல்லாம் வேண்டாம். அவர்கள் அவர்கள் அனுபவத்துல நம்மளை விட உயர்ந்து நிக்கலாம். ஒண்ணும் இல்ல, சில விஷயங்களை பார்த்தா ஒண்ணுமே தெரியாத விவரமான ஆள், விவரம் இல்லாத ஆள் அவன் ஐடியா கொடுப்பான். நமக்கு வீடு கட்டும் போது நம்முடைய வீட்டை இதற்கு ஒண்ணு எவ்வளவு பெரிய அறிஞரை கொண்டு வந்தா உங்க டிவியை உங்க ஃப்ரிட்ஜை ரிப்பேர் பண்றீங்க, அவன் ஒரு ஐடியா சொல்லுவான். இதுல என்ன வேடிக்கைன்னா, நான் மார்க்கெட்லயே ரொம்ப நாள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவன். அதனால பல்வேறு மனிதர்களை சந்திச்ச ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்ப இந்த மீன் கடைக்காரங்க பெரிய படிச்சவங்க எல்லாம் ஏமாத்துவாங்க. அது மாதிரி கதைகள் நிறைய அங்க இருக்கும். மீன் கடை மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய கதை களஞ்சியமாவே எங்க மார்க்கெட் இருந்த காலம் உண்டு. அப்ப நான் ஆச்சரியப்படுவேன், எவ்வளவு பெரிய ஆளு ஈஸியா ஏமாத்தி விடுவாங்க. இந்த மாதிரி இந்த அதனால நம்ம அறிஞர்கள்லாம் ஒரு வகையில அவர்கள் அறிஞர்களா இருப்பார்கள், இன்னொரு வகையில அவர்களே அறியாதவர்களாகவும் இருப்பாங்க. அதெல்லாம் போட்டோம். இப்படி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம்.
சரி, அது நம்மளா சொல்லிக்கிட்டா நல்லா இருக்கு. என்ன நடந்து போச்சு தெரியுமா? கடந்த காலங்களில் அதை நம்ம ஆட்களே அதிகமா தமிழனுக்கு தான் வீரம் இருக்கு. வீரன்னா மீச, என்ன தலைமையா மீசையோட இருக்கவே இருக்காது. அறிவு இருக்கணும். அறிவு தான் வெற்றி பெற்றிருக்க தவிர வெறுமனே வந்து உடல் பலம் வெற்றி அடைஞ்சதா, உடல் பலம் வெற்றி அடைஞ்சதா யானை ஜெயிச்சிருக்கும், அது மனுஷனுக்காக பிச்சை எடுக்காது. அந்த அறிவினுடைய வளம் இருந்துச்சா இருந்துச்சு, எங்க போச்சு? அதுதான் அந்த ஆராய்ச்சி தான் நம்ம செய்ய வேண்டியது. இந்தியாவில இசையில யாரு உண்மையிலேயே இசை சார்ந்து நம்ம யார்கிட்ட பதிவு இருக்குன்னா நம்மகிட்ட தான் இருக்கு. நம்முடைய சங்க இலக்கியத்துல இருந்து ஆரம்பிச்சு தொல்காப்பியத்திலே இருக்குது. இசை நூல், இசை சார்ந்த இசை, வடமொழியில இசை எழுத இசை நூல் எழுதின பதினோராம் நூற்றாண்டு சங்கீத ரத்னாகரத்துல எழுதின சாரங்கதாரா அவரெல்லாம் தமிழ்ல இருந்தா எடுத்துக்கிறாரு, எல்லாத்தையும் சொல்றாரு. தமிழ்ல நூலே இல்லை. நாட்டிய சாஸ்திரம், பரதநாட்டிய சாஸ்திரம் நம்ம நினைக்கிறோம் வட இந்தியால இருந்து வந்திருக்கோம்னு. அது அது வந்து ஒழுங்கா ஆடுறது நாட்டிய சாஸ்திரப்படி இன்னைக்கு வரைக்கும் தஞ்சாவூர் தான், வேற ஊர்லயே கிடையவே கிடையாது. நிறைய இந்த மாதிரி விஷயங்கள். இது சித்த வைத்தியம் மிக பாரம்பரியமான ஒரு வைத்திய முறை, நம்ம அதுல நிறைய இழந்திருக்கோம். தஞ்சாவூர்லயே ஒரு மிகப்பெரிய வைத்தியர் இருந்திருக்காரு. ஒரு புதிய வைத்திய முறையை பண்ணா அபிராமி ஆசாரியார்னு பேரு. பத்தொன்பதாம் நூற்று தன் நூல்களை பூரா எரிச்சிட்டாரு. நிறைய இந்த மாதிரியான இந்த நம்முடைய பாரம்பரியமான விஷயங்கள் இழந்து வரும்போது இவர் புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு ஒரு லேசான ஒரு ஆறுதல் கிடைச்சது. பரவாயில்ல, இதையே உள்வாங்கி வரக்கூடிய ஒரு தலைமுறை மெதுவாக வருது. இந்த தலைமுறையை நம்ம ஆதரிக்கணும். இது ரொம்ப ஆச்சரியமான, ஏன்னா இவர் எல்லாத்தையுமே பாக்குறாரு. எல்லாரும் சொல்லிட்டாங்க, அதே திருப்பி திருப்பி நான் சொல்லக்கூடாது. இவருடைய பாக்குற முறை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மட்டும் இல்ல, வெறும் பழமையான விஷயங்களை மட்டும் பார்க்கல. முத்துப்பழனியை ஒரு இடத்துல இணைக்கிறார். முத்துப்பழனிங்கிறவங்கள நீங்க பெருசா தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல தஞ்சாவூர்ல ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவினுடைய மனைவி அல்லது வைப்பாட்டி அப்படி சொல்லலாம். ராஜாக்களுக்கெல்லாம் நிறைய மனைவிகள் வைப்பாட்டிகள்லாம் இருப்பாங்க. நிறைய அண்ணா எவ்வளவு தெரியுங்களா? ஒரு அறுநூறு பேர் ரெக்கார்ட் ரெக்கார்ட்லாம் இருக்கு. அந்த மாதிரி இது பாரம்பரியமாவே இருந்திருக்கு. அப்ப ராஜராஜ சோழனுக்கே ரெக்கார்ட் ஆனது ஒரு பதிமூணு பதினாலு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாடு அடிமையாகிட்டே வரும், இந்த பெண்கள் கூடிக்கிட்டே போவாங்க. இப்படி ஒரு வரலாறு நமக்கு இருக்குது. ஏன்னா ஒரு ஆயிரம் ஆண்டு அடிமையாக இவ்வளவு அறிவு இருந்து இவ்வளவு வளர்ச்சி இருந்து அடிமையா இருந்த ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமாவும் நம்ம அதையும் நினைச்சு பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. ஆனா முத்துப்பழனி அப்படி அவங்கள பத்தி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அதை பேசினா அது ஒரு மணி நேரம் பேசணும். அவங்க அவங்க புஸ்தகத்தை பத்தி எடுத்து இது எல்லாத்தையுமே என்ன பண்றாருன்னா சங்க இலக்கியத்தோட கொண்டு போய் கொண்டு போய் இணைக்கிறார். ஆனா இப்படி எல்லாம் யாரும் ஜெய செய்தது இல்லையா, என்ன இவர் தான் ஜெயித்தாரான்னு. இப்ப சுஜாதா எல்லாம் கூட எழுதினார். இதுக்கெல்லாம் நம்ம புறநானூருக்கெல்லாம் பாட்டு எழுதினா குறிப்பா எல்லாரும் சொன்னாங்கல்ல, அந்த சொல்வலை வேட்டுவன் அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு வந்து சுஜாதா ஐயா உரை எழுதுறாரு. அந்த பாட்டு எப்படின்னா, இந்த பாருங்க, அந்த மலை ஓரத்துல தலையெல்லாம் ஒரு மாதிரி அஹ் சிவப்பாயி கீரையை பறிச்சுக்கிட்டு இருக்காருல்ல இந்த ஆளு, அந்த காலத்துல பேசினா பொம்பளை பிள்ளையில பூரா மயக்கிடுவாயா அப்படிங்கறது அந்த பாட்டு. சொல்வலை வேட்டுவன் ஆயினன் முன்னே அப்படின்னா அதுல வரும். இந்த முன்னேன்னு வார்த்தையை சுஜாதா விட்டுருவாரு. விட்டுட்டு சொல்வலை வேட்டுவன் இந்த சாமியார்னு எழுதியிருப்பார். அந்த புத்தகம் இருக்குது பாருங்க. அப்ப கூட நான் அந்த காலத்துல எழுதுனேன் காலச்சூழல்ல. ஓ கரெக்டா தான் சொல்றேன். ஏன்னா அப்ப வந்து காஞ்சிபுரத்துல இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. ஓ காஞ்சி சாமியை ஞாபகம் வச்சு எழுதிவிட்டார் போல. பெரும்பாலும் சாமியார்கள் அப்படி இருக்காங்க இல்ல, என்ன சாமியார் அவ்வளவுதான், நமக்கெல்லாம் மாமியார் இருக்கவனுக்கு இருக்காது, அவன் தான் சாமியார். அது மாதிரி வச்சு நான் நினைச்சுக்கிட்டு அதை எழுதிவிட்டேன் காலச்சூழல்ல. எல்லாரும் ரொம்ப அந்த நேரத்துல சிரிச்சாங்க. அது எழுதுறது ரைட்டு, அதுல சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுன்னு இருக்குல்ல. உண்மையிலேயே சங்க இலக்கியத்தை நல்லாவே நிறைய இடங்கள் இருக்கு, சுவையாவே படிக்க முடியும். உரைகளையும் கொஞ்சம் கவனமாவே நம்ம பார்க்கணும். அப்புறம் இலக்கணம்னா ரொம்ப கஷ்டம் அது இதுன்னு சொல்லி, இலக்கணம்னா கஷ்டமே கிடையாது. நம்ம அதுல அந்த பயிற்சி இழந்துட்டோம். இப்ப நம்ம இதுல உலகத்திலேயே சிறந்த கணினி மேதைகள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. இப்ப இதுல சந்திரன்ல இதை விட்ட விஞ்ஞானி தமிழ்நாட்டுக்காரர், தமிழ் தமிழ் வழியில படிச்சவரு. அமெரிக்கால இருக்கிற பல விஞ்ஞானிகள் தமிழர்கள் இருக்காங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் தமிழர்கள், வெற்றி பெற்ற தமிழர்கள் இவ்வளவு பேர் இருக்கும்போது நமக்கு என்ன தெரியாம இருந்திருக்க போது, நம்மளால முயற்சி பண்ணா நம்ம நிச்சயமா வெற்றி பெற்றிருக்க முடியும். ஆனா என்ன தெரியுமா, நம்ம அந்த மாதிரி ஆட்களை தலைவரா கொண்டாடுறதே கிடையாது. அப்படி ஒரு பாரம்பரியமா நமக்கு கிடையாது, அந்த காலத்துல இருந்தே கிடையாது. நமக்கு வந்த ராஜாக்களும் சரி, நீங்கெல்லாம் அநேகம் படிச்சிருப்பீங்க, இல்லாட்டி இணையத்துல ஃப்ரீயா தான் கிடைக்குது அந்த இதெல்லாம். அந்த நள்ளிரவில் சுதந்திரம், ஆஹ் நள்ளிரவில் சுதந்திரம் எங்க இது அமெரிக்காக்காரங்க ரெண்டு பேரும் இருந்தது அந்த புத்தகம். அடுத்தது இந்திய சமஸ்தானங்கள், இதெல்லாம் கிடைக்குது, படிச்சு பாருங்க. நம்ம ராஜாக்கள்ல எவ்வளவு. நான் வந்து இதுல வந்து காம ரீதியா கெட்டு போனது மட்டும் சொல்ல, கொள்ளையடிச்சிட்டு போறவன்ட்ட பங்கு வாங்கியிருக்காங்க. ஆமா, ரெண்டு பெரிய புத்தகம் எண்ணூறு பக்கம் வந்திருக்குப்பா, தமிழ்லயே கிடைக்குது. நம்ம இவர் போட்டிருக்காரு, நம்ம சந்தியா நடராஜன் போட்டிருக்காரு தக்கர்கள். அது ஒரு ஆள் அது அதை வந்து சுருக்கி சொல்லாம கொள்ளாம ஏமாத்தி விட்டாரு அந்த புத்தகங்கள்ல. அது இருநூறு பக்கம் தான் இருக்கும், எண்ணூறு பக்கம் இருக்கும். எண்ணூறு பக்கமும் புத்தகம் படிக்க ஆரம்பிச்சு அப்படியே தான் அப்படி பயங்கரமா இருக்கும். ஒருத்தர் சொல்லுவார், என்னங்க என்ன கைது பண்ணிட்டீங்க, அவருடைய வாக்குமூலம் தான் அதை கைது பண்ணிட்டீங்க, ஆயிரம் கொலை பண்ணாதான் எங்களுக்கு பெருமை, நான் எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது பண்ணார் அவர். அவர் அந்த வாக்குமூலத்துல சொல்றாரு. அவர் அவங்கள்ட்ட நம்ம ராஜா எல்லாம் நல்ல வேலை சென்னைக்கு அப்புறம் இந்த பக்கம் வரலையா அவங்க, வடநாட்டுல போற எல்லா ராஜாவும் கமிஷன் வாங்கியிருக்காங்க. என்ன கொடுமை இது.
இது மாதிரி நிறையவே, அதாவது சங்க இலக்கியங்கிறது நமக்கு ஒரு நமக்கு என்னன்னா இப்படியான ஒரு இலக்கிய மரபு வந்து எல்லா இடத்துலயும் இருக்கானா இல்லைங்க. உண்மையிலே கிரேக்காதுல இதெல்லாம் கூட இந்த அளவுக்கான ஒரு மரபு இருக்கிற மாதிரி தெரியல. வடமொழியில இல்ல, அது வேற கதை விட்டாங்க. இப்ப வடமொழியில ஒண்ணுமில்லை தமிழ் தான் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லிய ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. உண்மையிலேயே வடமொழியில் நிறைய புத்தகம் இருக்கு, அது வேற விஷயம். வடமொழியும் தமிழும் வேற, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல படிச்சிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷமா. காஞ்சிபுரம் தான் அதுக்கான ஆஹ் மையமான ஊரா இருந்திருக்கு. வடமொழி, தமிழ், பாலி, பிராகிருதம் அத்தனையும் படிச்சிருக்காங்க. இலங்கையில இன்னைக்கும் நம்ம ஆளுங்க எழுதின பௌத்த சம்பந்தமான புத்தகத்தை தான் படிச்சு தஞ்சாவூர் வரைங்க. உலகத்துல பௌத்த தத்துவத்துல மிகச் சிறந்தவர்கள்னா தர்மகீர்த்தி, ஆஹ் இவர் இந்த ரெண்டு புத்தகம் நியாய பிந்து, நியாய பிரகாசிகா, ரெண்டு பேரும் எழுதினது தம தமிழர்கள் தான். நிறைய தமிழ்நாட்டுல அந்த மரபு வந்து நமக்கு அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரையும் வந்துகிட்டே இருக்கு. ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு மரபு வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரியான நம்ம ஒன்னும் ஒண்ணுக்கு உதவாத இப்ப நம்ம அந்த அந்த காலத்துல இங்க வராங்க இல்ல நம்ம தமிழ்நாட்டுங்க முத முத பிராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் இங்கதான் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல ஜீகன் பால்கு வர்றாரு. அதுக்கு வந்து இது வராங்க. மொத்தம் வந்த உடனே அவங்க எப்படி நினைச்சிருந்தாங்க, ஆப்பிரிக்கா இருக்கிற பழங்குடி மாதிரி இருப்பாங்க, அமெரிக்காவில பார்த்த பழங்குடிகள் மாதிரி இருப்பாங்க, லத்தீன் அமெரிக்காவில பார்த்தவங்க மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு வராங்க. இங்க பார்த்துட்டு என்னடா அப்படி இருக்காங்க, உள்ள போய் பார்த்தா கண்ணாமண்ணான்னு படிச்சிருக்காங்க. இந்த ஜீகன் பால்கு அது வேடிக்கை. ஜீகன் பால்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுல பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஏழு இங்க வந்துடுறாரு. வயசு பாருங்க, பதினெட்டு ஏழு இருபத்தஞ்சு. ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுல புதிய ஏற்பாடு தமிழ் எழுதிடுறாரு. எப்படிதான் தமிழ் படிச்சாங்க? எல்லாரும் அப்படி படிச்சிருக்காங்க. எந்த புத்தகத்தை எடுத்தாலும் அந்த அவங்க தான் சங்க இலக்கியத்தை நம்ம இந்த சங்க இலக்கியத்தை பூரா தொலைச்சுக்கிட்டோம் நம்ம ஒரு காலத்துல. சங்க இலக்கியமே தெரியாது, தொல்காப்பியமும் தெரியாது. நான் சொல்லல, ஒரே சாமிநாதர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல சொல்றாரு, எழுதுறாரு. எண்பதுல நடந்ததாக அவருடைய சுயசரிதையில எழுதுறாரு. எனக்கல்ல, என் ஆசிரியருக்கே தெரியாது அப்படின்னு அவங்க சொல்றதெல்லாம் அந்த காலத்துல பாதிரியார் தெரிஞ்சு வச்சிருக்கா, எழுதி வச்சிருக்காங்க. அது சங்க இலக்கியம் தான் தொலையுது. சைவ சித்தாந்தம் நம்முடைய சொத்துன்னு சொன்னாங்கல்ல, சைவ சித்தாந்தம் பற்றி பேசுற உந்தி களிறு உயர்போதம் சித்தியார்னு ஒரு வெண்பா, அதுல பதினாலு நூல்களையும் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஆளுங்களுக்கு தெரியலன்னு மு அருணாசலம் பெரிய அறிஞர், அதுக்காக அவங்க அறிவை குறைக்கல.
நமக்கு தெரியாது அப்படிங்கிறார். ராட்லருங்கிற ஒருத்தர் ஒரு அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு, அதுல அவர் தெளிவா எழுதி இதெல்லாம் தமிழர்களின் தத்துவம் அப்படிங்கிறார். இது மாதிரி நிறைய புஸ்தகம், ஏகப்பட்ட தகவல்களை அதை இவரு நிறைய எழுதியிருக்காரு. சீகன் பால்கு நான் சொன்னேன்ல, அங்க வந்தாருன்னு எதுக்கு தரங்கம்பாடிக்கு, அந்த வயசுல எப்படி இதை படிச்சாங்க. இன்னொன்னு, தமிழினுடைய இந்த கவித்துவ மரபு இருக்குல்ல, இந்த மாதிரி தமிழ் கவித்துவ மரபு சீவக சிந்தாமணி கவிதை இளவரசன்னு சொல்றாங்க. அதுல இருந்தா நீங்க எல்லாம் வரீங்க கவிஞர்கள்லாம். கவிதை, அந்த கவித்துவ பண்பு நம்ம கிட்ட தொடர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நம்ம ஆனா என்ன நடந்தது நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். பெரிய கோயில தெரியுமாமா? எல்லாரும் ஆமா, என்ன பெரிய விஷயமாமாங்க. அப்புறம் அடுத்து கேட்பேன், அது கட்டது யார் தெரியுமா? அப்படின்னு. ராஜராஜ சோழன் தெரியாதாம்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல கேட்டா யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு வந்து அங்க இருக்க தமிழ் கல்வெட்டையும் நம்மளால படிச்சது இல்ல. அங்க இந்த கட்டுறது யாருன்னு தெரியாது. அதை விட சுவாரஸ்யமானது ஆயிரத்தி பதிமூணுல கும்பாபிஷேகம் பண்றாரு அவரு. ஆயிரத்தி ஏழு வரைக்கும் யாருமே தெரியாது, எந்த இலக்கியத்திலையும் பதிவாகல. பெரிய தமிழர் இருக்கே தெரியாது. போப்பு தஞ்சாவூர்ல தான் இருந்தார், ஒரு ஏழு எட்டு வருஷம் அங்க இருந்தார். எங்க ஸ்கூல்ல தான் ஹெட் மாஸ்டர், நான் படிச்ச ஸ்கூல். அங்க இருந்த சர்ச்சில் அவரு ஃபாதர். உவேசா அங்க பக்கத்துல இருந்தா அவருக்கும் தெரியாது. எல்லாம் முடிஞ்சு பின்னால் என்ன, அவங்க தாங்க அவங்களுக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாம் பூரா ஒரு ஹுல்சுன்னு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார். இப்படி எல்லாம் நிறைய வந்து செய்திகள்ல பூரா நம்ம ஏன் நம்ம விட்டோம். அப்ப அந்த காலத்துல நான் கால்டுவெல்லாம் எழுதுறாரு, படிக்க சொல்றாரு. தஞ்சை சென்னையில வந்து மாணவர்கள்ட்ட அந்த இதுல பல்கலைக்கழகத்துல வந்து பேசுறாரு. ஏப்பா உங்களுக்கு ஒரு இலக்கிய பாரம்பரியம் இருக்கு, கலை பாரம்பரியங்கள் இருக்கு, எல்லாத்துலயுமே கெட்டிக்காரனா இருக்கு, ஆனா ஒண்ணுமே தெரியாத அஹ் முட்டாள்கள் மாதிரி ஏப்பா இருக்கீங்க, உங்க பாரம்பரியத்தையே தெரிஞ்சுக்க மாட்டீங்களா, உங்க வரலாறு தெரியாதா? அவர் சொல்றாரு. அவருக்கு அவருக்கு முன்னாலே தமிழ் எழுத்துக்கள், தெலுங்கு எழுத்துக்கள்லாம் ஒருத்தர் ஒரு புத்தகமா போட்டாரு. தஞ்சாவூர்ல சரசி மகால்லாம் வரையறைப்படுத்தினது அவர் தான். ஏஜே அது பேரு மறந்து போச்சு. இந்த ஆட்கள் எல்லாருமே நம்மளை காண்டு கண்டு வியப்படைகிறாங்க. அதே மாதிரி திருக்குறள் எல்லாம் கூட வந்து அவங்களுக்கு இவர் எழுதுவார், திருக்குறள் வந்து சங்க இலக்கியத்தின் சாரம், கிட்டத்தட்ட சாரம் தான் அது. அந்த சங்க இலக்கியத்துல சொல்லக்கூடிய பல்வேறு, அந்த சங்க இலக்கியத்திலேயே நல்ல வரிகள் இருக்கும். ஒரு கவித்துவத்தின் உயிர் எங்க இருக்கும்னா ஒரு வரியில இருக்கும். அந்த வரியை வந்து தம்பி நல்லா புடிச்சிருவாரு. அந்த வரியை புடிச்சுதான் அந்த வரியை வச்சு அந்த பக்கம் போவாரு, இந்த பக்கம் வரு, இந்த பக்கம் எல்லாத்துக்கும் வந்து இப்படி போவார். இது ஒரு ஆஹ் இந்த பக்கம் வந்து பழைய நூல்களை ஆரம்பிச்சு நடுவில் உள்ள சிற்றிலக்கியங்கள் அது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஆரம்பிச்சு பின்னால் வரக்கூடிய இதுக்கு பிரபந்த நூல்கள், இப்ப சினிமா சார்ந்து எழுதக்கூடிய எல்லாத்தோடும் இணைச்சு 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 அதை கொண்டாந்தாதான் எல்லாரும் விரிவாக பேசுனதுனால ஆஹ் அந்த மாதிரி நிறைய நூலுக்குள்ள கொண்டா அந்த நூலுக்குள்ள ஒரு இவர் பயணம் பண்ற விதம் இருக்குல்ல, அந்த சங்க இலக்கியத்திலிருந்து தொடங்கி தொடங்கி நவீனத்துவனுடைய நவீனத்துவத்தினுடைய பல்முக அந்த முகங்களை வெறுமனே முகமாக காட்டுறது மட்டும் இல்ல, அந்த முகங்களை உணர்ச்சியுடையதாக நம்ம காட்டுறது. அதுதான் அந்த இடத்துல தான் ரொம்ப வெறுமனே ஒரு பொம்பலாட்டம் மாதிரி காட்டிட்டு இருட்டுல நடக்கிற மாதிரி காட்டாம அதை உணர்வுடையதாக காட்டி நம்ம நம்ம மனசுக்குள்ள ஓ சங்க இலக்கியம்னா இந்த அளவுக்கு ஒரு உயிரோட்டமான ஒண்ணு, அது நம்முடைய பாரம்பரியமான ஒண்ணு. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுல பெண்கள், எந்த நாட்டிலயுமே பெண்கள் படிச்சதே இல்லை. அந்த காலத்துக்கு ரொம்ப அண்மை காலத்துல படிக்கிறாங்க. சங்க இலக்கியத்திலே பெண்கள் படிக்கிறாங்க, பாட்டு எழுதுறாங்க. அவையாருன்னா பாட்டின்னு அர்த்தம் இல்லை, ஜைன மரத்துல மதத்துல பெண் துறவிக்கு அவையாருன்னு பேர். அது இல்லாம அந்த பெண்களுடைய பாடுகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், நிறைய விதவிதமான அந்த ஆஹ் பெண்களுடைய உணர்வுகள் வந்து சங்க இலக்கியங்கள்ல பாடல்களாக மட்டுமல்ல, பாடலுக்குள்ளேயும் இருக்கும். அது மட்டும் இல்ல, உடனே உயர்வா மட்டும் பெண்கள் நினைச்சாங்கன்னு நினைக்க தவறாகவும் நினைச்சிருக்காங்க. இப்போ வந்து மணிமேகலைய உதயணகுமார காசுக்கு போற பொம்பளைன்னு திட்டுவான், நாகரிகம் இல்லாதவள், சாதி கெட்டவள் அப்படின்னு அந்த வரியே வரும். இது மாதிரி இடங்களும் வரும். மிகச்சிறந்த தத்துவார்த்த விஷயங்களை வந்து மக்கள் வியக்கும்படி பேசுனாங்கிற அந்த செய்திகளும் வரும். அந்த சங்க இலக்கிய பாடல்கள் ஒரு மாதிரி இருக்கும், காப்பிய பாடல்கள் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா தன் மனைவிய ஒருத்தர் சாமியை கேட்கிறாருன்னு அவர்கிட்ட அனுப்பிச்சு விடுவார் பெரிய புராணத்துல, ஆஹ் இயற்பகை நாயனார். இப்படியான செய்திகள் இப்படி மாறி மாறி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதினாலாம் நூற்றாண்டுல என்னடா ஜாதி மண்ணாங்கட்டி அப்படின்னு உத்தரநல்லூர் நங்கை பாடுற ஒரு பன்னெண்டு பாட்டு, இது மாதிரியான செய்திகளும் வரும். அப்படியே தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பெண்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி படிச்சுட்டு வந்த பெண்கள் எப்படி படிக்காம போனாங்க, என்ன நடந்தது இங்க? இது மாதிரி சிந்தித்திருந்த அந்த மனிதர்கள் தங்கள் சிந்தனையை எப்பொழுது இழந்தார்கள்? இந்த மரபை விடுவதற்கு இவர்களுக்கு என்ன மனம் வந்தது? என்ன நினைச்சுக்குவேன், பர்மால ரொம்ப சமீப காலம் வரைக்கும் ஒரு நூறு ரூபாய்க்கு கல் வாங்கிட்டு வந்தா சமயத்துல ஒரு கோடி ரூபாய்க்கு விற்கும். அந்த கற்கள் எல்லா கல்லும் அங்க கிடைக்கும். அது மாதிரி நம்முடைய செல்வங்களை நம்ம இழந்துட்டோமா? இல்லை, மீட்ட விட முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம தம்பி வந்து யுகபாரதியினுடைய இந்த நூல் வந்து ஒரு நம்பிக்கை வெளிச்சத்தை ஊட்டுகின்றது. இது மாதிரி ஒரு நூலை நீங்களும் ஓரளவு படிக்கணும். இது மாதிரி நீ இன்னொன்னு என்னன்னா, சினிமா சார்ந்த தோழர்கள் இதை வந்து கையில் எடுத்து நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து இளம் தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு சினிமாக்காரங்கள்ட்ட இருக்கு. அரசியல்வாதிகள்ட்ட இல்ல, அவங்க கையை விட்டு போயிட்டு அரசியல்வாதிகளை பூரா நீங்க நம்புறது இல்லை, யாருமே நம்புறது இல்லை. ஒரு லேசான லூசு போய் கூட அரசியல்வாதி நம்புறது இல்லை, தள்ளி போயிட்டாங்க. இன்னைக்கு சினிமாக்காரர்களை நம்புறதுக்கான சூழல் இன்னைக்கு இருக்கு. நல்ல சினிமா எடுக்கக்கூடிய இளைஞர்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலை வந்து இந்த சமூக ஒரு கட்டத்துல சமூகத்துல சினிமா வேலை செய்து சமூகத்தை சீரழித்து விட்டது. இன்றைக்கு அதே சினிமா இந்த சமூகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நிக்குதுன்னு நான் நம்புறேன். அதுல நீங்க எல்லாம் செயல்படுவீங்க அப்படிங்கிறது நான் நம்புறேன். அப்படி செயல்பட வேண்டும். அது உங்களை மட்டும் உயர்த்துற, ஆனால் அதுல அது கமர்ஷியல், அது வந்து வணிக ரீதியானது. அதனால கிறுக்குத்தனமா போய் ரூபாய் இழந்துடக்கூடாது. வணிக ரீதியாக வெற்றி அடைவதாக இருக்கும். இது மாதிரி இலக்கியம் நம்முடைய பாரம்பரியத்தை சொல்லுவதாகவும் இருக்கணும். இது மாதிரி ஏன்னா பணத்தை யார்த்து போடுவான், நம்ம இஷ்டத்துக்கு நாங்க வந்து அவார்டு வாங்க படம் எடுக்கிறேன்ட்டு நிறைய பேரை போண்டி ஆகிட்டோம், நாளைக்கு படம் எடுக்க வரமாட்டான். அப்போ அதுல இது இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். ரொம்ப கவனமா இருந்து ஆனால் வெற்றி அடைய முடியும். அப்படி வெற்றி அடைவதற்கான ஒரு ஒளிக்கீற்றை தம்பி யுகபாரதி கொடுக்குறாருன்னு நான் நம்புறேன். மற்றவர்களே இதை படிச்சாங்கன்னா இதை இந்த கருத்தை ஒத்து வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. மே நான் நிறைய பேச முடியும், பேச ஆரம்பிச்சா நேரம் போறதே தெரியாது. ஏன்னா மற்றவர்கள் எல்லாம் நிறைய பேச காத்திருக்கும் போது நான் பேசினா நான் நேரத்தை கொலை பண்ற ஒரு கொலைகாரனா மாறிக்கூட வாய் அபாயம் இருக்கு. அதனால அதுல இருந்து உங்களையும் கொஞ்சம் ஆஹ் அடுத்தவங்க பேச்ச கேட்கவும் நீங்களும் கொஞ்சம் ஆவலோட காத்துட்டு இருக்கிறதுனால இது வரைக்கும் கேட்டதுக்கே ரொம்ப மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் வணக்கம்.